இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். அழைப்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் நியாயாதிபதியின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, சிம்சோன் பிறப்பதற்கு முன்பதாக ஆண்டவர் அவனை விசேஷித்த விதமாய் அழைத்தார் என்பதை நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் கர்த்தருடைய வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, சிம்சோனை எப்படி வளர்க்க வேண்டும் என்று மனோவா கேட்ட பொழுது, அவன் தலையின் மேல் சவரன் கத்தி படலாகாது, அவன் நசரேயனாய் இருப்பான், அவன் இஸ்ரவேலரை பெலிஸ்தரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிக்க தொடங்குவான் என்ற ஒரு வார்த்தையை சிம்சோன் பிறப்பதற்கு முன்பதாகவே தேவ தூதனானவர் அவனுடைய பெற்றோரோடு கூட பேசுகின்ற வார்த்தையை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஒரு விசேஷித்த அழைப்பு, கர்த்தருடைய சித்தத்தையும் கர்த்தருடைய திட்டத்தையும் செயல்படுத்த அழைக்கப்பட்ட அழைப்பு சிம்சோனுக்குள்ளே பலமாய் காணப்பட்டது. ஆனால் அவனுடைய முடிவை பார்க்கின்ற பொழுது பரிதாபம். ஆண்டவருடைய திட்டத்தையும் பெற்றோருடைய ஆலோசனையும் விட்டு விலகினபடியினாலே அவன் மிகவும் பரிதாபமாய் அவனுடைய வாழ்க்கை முடிந்தது என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். இன்றைக்கும் விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் அநேகரை அழைத்திருக்கிறார். ஒரு உன்னதமான நோக்கத்திற்காக அழைத்திருக்கிறார். குறிப்பாக ரட்சிக்கப்படாத ஜனங்களுக்காக கர்த்தருடைய சமூகத்திலே முழங்கால் படியிட்டு நின்று தேசத்தை ரட்சியும் ஆண்டவரே என்று திறப்பின் வாசலிலே நிற்கும்படியாய் ஆண்டவர் நம்மில் அநேகரை அழைத்திருக்கிறார். அநேகர் அழைக்கப்பட்ட அழைப்பிலே உறுதியாய் காணப்படுகிறார்கள். அநேகர் இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்திற்காக தீவிரமாய் செயல்படுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் சிலரை நாம் பார்க்கின்ற பொழுது, எல்லாரும் அல்ல, சிலர் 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 ஜனங்களை கவிழ்த்து போடுகின்ற ஒரு தன்மையை நாம் பார்க்க முடியும். ஏனென்றால் பண ஆசை, பொருள் ஆசை, இன்னும் இச்சை போன்ற காரியங்களிலே இவர்கள் அகப்பட்டு தேவனை விட்டு விலகி செல்லுகின்ற காட்சியை நாம் காண முடியும். சிம்சோனுக்குள்ளே திட்டம் மிகப்பெரியது. பெற்றோரின் சொல்லை கேட்கவில்லை, வழி விலகினான். கண்களின் இச்சையின்படி நடந்தான்.
அவன் திட்டத்தை விட்டு விலகி பெண்ணினாலே கவிழ்ந்து போனான் என்பதை நாம் நியாயாதிபதியின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்திலே நாம் அறிய முடியும். இன்றைக்கும் ஒருவேளை இச்சை என்னும் அடக்கம் இல்லாதபடியினாலே அழைப்பை பெற்றவர்கள், ஊழியத்திற்கு வந்தவர்கள் அநேகர் தேவனுடைய திட்டத்தை விட்டும் தேவனுடைய சித்தத்தை விட்டும் விலகி நிற்பதை நாம் பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய அழைப்பு விசேஷித்த அழைப்பு. ஆண்டவர் உன்னை தமக்காக தெரிந்து கொண்டார். தம்முடைய பணிக்காக, தம்முடைய வேலைக்காக அவர் உன்னை தெரிந்து கொண்டார். அவர் நம்மை அழைத்த அழைப்பிலே நாம் உறுதியாய் காணப்படுகிறோமா, அல்லது சிம்சோனை போல விழுந்து போன ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நீங்க எங்கே ஊழியம் செய்தாலும், கர்த்தர் உங்களை எங்கே வைத்திருந்தாலும், அங்கே உள்ள அந்த அழைப்பு ஒருபோதும் மாறாது. அந்த அழைப்பு ஒருபோதும் மாறாது. அழைத்தவர் உண்மை உள்ளவர், உங்களை நடத்தி செல்ல போதுமானவராக இருக்கிறார். ஆனால் நான் அழைக்கப்பட்ட அந்த அழைப்பிலே நாம் உறுதியாய் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். சபையை நடத்துகின்ற அந்த அழைப்பிலே ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் சபையிலே சேர்க்கக்கூடிய அந்த கிருபையை, ஜனங்களுக்குள்ளே மனம் திரும்புதல் நடக்கின்ற அந்த கிருபையை நாம் ஆராதிக்கின்ற இடத்திலே ஆவியானவர் செயல்படுகிற அந்த கிருபையை நாம் பெற்றிருக்கிறோமா? அல்லது பெண்ணாசை, பொருளாசை, மண்ணாசை என்று சொல்லி எதையாயிலும் சேகரிக்க வேண்டும் என்று சொல்லி நான் தேவனை விட்டு விலகி காணப்படுகிறேனா? அப்படி காணப்பட்டால் சிம்சோனுக்கு என்ன நேர்ந்ததோ அதை நமக்கும் நேரும் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். எனவே அழைக்கப்பட்ட அழைப்பிலே உறுதியாய் காணப்படுவோம். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவார். தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று நீங்கள் தீவிரமாய் ஓடுவீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென், ஆமென்.